தர்மபுரியில் முறையான சாலை வசதிகள் ஏற்படுத்தி தரக்கோரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் தலைமையில் கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதியமான் கோட்டை மற்றும் தம்மம்பட்டி ஊராட்சியில் உள்ள சாலைகள் நீண்ட காலமாக பழுதடைந்து காணப்படுகிறது. இந்த சாலைகளில் தினமும் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயணித்து வருகின்றனர். இந்த இரண்டு ஊராட்சிகளில் உள்ள சாலைகளை சீரமைக்க சட்டமன்றத்திலும் மாவட்ட நிர்வாகத்திடமும் கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே இதை கண்டித்து தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களுடன் சேர்ந்து அவர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த போராட்டத்தில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட அதிகாரிகள் உறுதியளித்ததை அடுத்து உண்ணாவிரத போராட்டத்தை தற்காலிகமாக கைவிடுவதாக பொதுமக்கள் அறிவித்தனர்.
மக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாமல் கஷ்டப்பட்டு போகிறாங்க. பஸ் போக்குவரத்து நின்று விட்டது. அதனால் பள்ளி மாணவர்கள் நான்கு ஐந்து கிலோமீட்டர் நடந்து செல்கிறார்கள். அந்த மலைப்பகுதியிலிருந்து மக்கள் படிப்பதற்கே ரொம்ப கஷ்டம். இதனால் அந்த சாலை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திடம், தமிழக தலைமைச் செயலாளரிடம், தமிழகத்தினுடைய முதன்மைச் செயலாளர் மற்றும் நமது சட்டமன்றம் நடக்கும்போது கடந்த வாரம் நடந்தபோது கூட கவன ஈர்ப்பு மாண்புமிகு சபாநாயகரிடம் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தேன். இந்த சாலை இதுவரை செய்யப்படவில்லை. கேட்டால் அடுத்த வாரம் அடுத்த மாதம் என்று இரண்டு ஆண்டுகளாக காலம் தாழ்த்தி விட்டார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்களின் பிரதிநிதியாக நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் போராடுறீங்க? உங்களுக்காக நான் உண்ணாவிரதம் இருந்து நிறைவேற்றி தருகிறேன் என்று தான் நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன்.